ஸ்லோகம் அறுபத்தி நான்கு. சதிசூரியே சமுத்யந்தக பிரதிசூர்யா இவாசுராஹ ஜகத் பாதாய ஜாயந்தே ஜகிதான் ஸ்வேன தேஜஸா. சூரியன் இருக்கும் பொழுதே உலகில் பிரதிசூரியர்களாய் அசுரர்கள் தோன்றுகின்றனர். அவர்கள் உலகை அல்லல் படுத்துகின்றனர். நீ உனது பராக்கிரமத்தாலேயே அவர்களை தொலைக்க வேண்டும். ஒரு தேஜஸினால் அந்த போலியான பிரதிசூரியர்கள் ஒழிய வேண்டும். பிரதிசூரியர்கள் என்பது சூரிய மண்டலத்தை சுற்றி ஒரு குறி ஏற்படுவதாகும். பிரதிசூரியர்கள் ஏற்பட்டால் திருட்டு பயம், ஒரு விதமான குமுறல், ஆந்தரமான பயம் அரசனுக்கு கெடுதி என்று பிருகத் சம்ஹிதை கூறுகின்றது. ஆகவே இந்த உலகில் பிரதிசூரியர்களாய் தோன்றியிருக்கக்கூடிய அசுரர்களை நீயே அழிக்க வேண்டும் என்று தேவர்கள் பெருமானிடத்தில் பிரார்த்திக்கின்றார். சதி சூரியே சமுத்யந்தக பிரதிசூர்யா இவாசுராஹ ஜகத்பாதாய ஜாயந்தி ஜகிதான் ஸ்வேன தேஜசா.